Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி தினசரி நமது புதிய ராசி பலன்களோட அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 5 கோடி சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் மாலை 7:34 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு 10ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்பும் சேர்ந்து இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு நாளாக மாற்றித்தர காத்திருக்குங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எந்த விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உற்சாகமான சூழல் உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. குறிப்பாக இளைஞர்களுக்கு இன்னைக்கு உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. எந்த அளவுக்கு உங்க உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கும். எனவே இது வரைக்கும் உங்க உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலங்கிற வருத்தம் எல்லாம் உங்க மனதில் இருந்ததுன்னா அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்க காரியங்கள் மூலமாக தான் அது கிடைக்குங்க. எந்த அளவுக்கு நீங்க வந்து சிறப்பாக உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு புதிய முயற்சிகளை நிறைய நீங்க செய்து உங்க உழைப்பை வந்து அதிகப்படுத்தி துரிதப்படுத்துங்கள் நண்பர்களே. வியாபார ரீதியாக இன்னைக்கு முக்கியமான சில வியூகங்கள், சில திட்டங்களை நீங்க டெக்னிக்காக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வியாபார ரீதியாக முன்னேற்ற பாதைக்கான நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். புதிய டெக்னிக், புதிய புதிய வியூகங்கள், புதிய புதிய சூட்சுமங்களை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அதன் மூலமாக வியாபார முன்னேற்றங்கள் வேற லெவலில் பெறுகுங்க. இன்னைக்கு நீங்க பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் முடிக்க முடியுங்கிறதுனால தடைப்பட்ட பணிகள்லாம் நீங்க இன்னைக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய பெண்டிங் ஒர்க் எல்லாமே இன்னைக்கு நீங்க சீக்கிரமாக முடித்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெற முடியுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ இப்பொழுது சுபகாரிய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். திருமண முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். நல்ல தேதி, திருமண தேதி குறிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அது நல்ல முடிவுக்கு உங்களுடைய முயற்சிகள் வந்து திருமண முயற்சிகள்லாம் கொண்டு வந்து தருங்க. அதனால நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான நன்மைகளும் இன்னைக்கு இருக்கு. குறிப்பாக மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. உயர்கல்வி நீங்கள் விருப்பப்படி இங்க படிப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள்ங்க. வியாபார ரீதியாக முன்னேற்றம் இன்னைக்கு வேற லெவல் இருக்குங்க. இந்த தினம் உங்க வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் செய்ய முடியும். தன லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செல்வ செழிப்பான ஒரு நாள். வியாபார ரீதியாக பண வரவுகள் அதிகமாக கையில் புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசா பிரான்ச் ஓபன் பண்றது போன்ற விரிவாக்கம் சம்பந்தமான அனைத்து விதமான ஒரு முயற்சிகளும் உங்க தொழிலை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. எனவே நல்ல ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க முடிக்கிறதுக்கு கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. உங்க முயற்சிக்கு ஏற்ப, உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் உதவி செய்வாங்க. அவர்கள் மூலமாக நீங்க வியாபாரத்துல இன்னும் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களுக்கு அது நிதி ரீதியாகவும் கண்டிப்பாக பயனளிக்கும். எனவே உறவினர்களிடம் நீங்க வந்து தகுந்த ஆலோசனைகளையும் நல்ல உதவிகளையும் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்பட்டால் இன்னும் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை உங்களுக்கு இன்றைய தினம் வழங்குவதற்கு காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்க தனிமையை வந்து நீங்க முடிவுக்கு கொண்டு வருவீங்க. உங்க மனம் கவர்ந்த காதலரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களது மனதிற்கினியவரை சந்திப்பதன் மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவலில் உங்களுக்கு காதல் உணர்வு பெருக்கெடுத்து ஓடும். நீங்களும் உங்க மனம் கவர்ந்த காதலரும் மகிழ்ச்சி காதல் கடலில் நீந்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க யார் கூட பேசும்போதும் வந்து மற்றவங்க உணர்வுகளை வந்து காயப்படுத்தக்கூடாது. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களோட நீங்க பேசும்போது மற்றவங்களோட உணர்வுகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு மதிப்பு கொடுக்கணுங்க. மற்றவங்களை வந்து காயப்படுத்தாம உங்க வார்த்தைகள் இருக்க வேண்டும். கோபத்தை கட்டுப்பாடோடு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கோபப்படாம இனிமையாக குடும்பத்துல பேசுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தினம் ஏதாவது விருந்துல நீங்க ஏதாவது கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதுல நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால விருந்து உபச்சாரங்களை கலந்துக்கிறது நல்லதுதான். ஆனா அதுல அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கையில நடந்த பழைய சுவையான அனுபவங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஷேர் பண்ணிக்குவீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடைய இன்பமான பொழுதை கழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பயணங்கள் மூலமாக புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த மாதிரி பயணங்களின் போது நீங்க மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து காது கொடுத்து கேட்டுறாதீங்க. ஏன்னா இன்றைய தினம் மற்றவங்க மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது பயணங்களின் போது நீங்க யாரு கூடயும் பேசாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில நல்ல நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணை கூட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. நல்ல ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய தினம் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால தடைப்பட்ட பணிகள் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு இன்னைக்கு நீங்க கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. வேற லெவலில் வெற்றிகள் நீங்க பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாள்கள். இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே தாராளமாக கிடைக்குங்க. அதனால மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்துல புதிதாக டெக்னிக்கை நீங்க கத்துக்குவீங்க. புதிய வியூகங்களை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்ற பாதை புலப்படும், உதவிகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் எந்த அளவுக்கு உழைப்பு போறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கெத்து காட்ட முடியுங்க. உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இறை வழிபாடுகளை நம்பிக்கை கூடக்கூடிய பக்தி நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.